Are you ready? வேதம் சொல்லுகிறது, அவர் நாமம் தேவன். இந்த நாளிலும் நம்முடைய சபைக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உன் சபைக்கு சொல், நான் அதிசயமான தேவன், அதிசய தேவன். ஆமென் சொல்லுங்க. அவர் அதிசய தேவன், அவர் அதிசய தேவன். He is a wonder God. Hallelujah. அவர் அதிசயம் தேவன், அதிசய தேவன். அவர் சொல்றாரு, அவர் நாமம் அதிசயம். ஹல்லேலூயா. அதிசயம் சொல்லுங்க, அதிசயம், அற்புதம். ஆமென். ஆவியானவர் இந்த வார்த்தையை கொடுக்கும் பொழுது, நீ வேதத்தில் தேடு, என்னுடைய நாமம் அதிசயம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்லுகிறது என்றால், நல்லா கருத்தை கவனிக்கணும். அதிசயம் என்னன்னா, இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாத, இந்த உலகத்தில் யாரும் பார்த்திராத, இந்த உலகத்தில் யாரும் கண்டிடாத ஒரு காரியம் நடக்குதுன்னா அதுக்கு பேர் என்ன பாருங்க. வானத்தில் ஒரு வித புதுவிதமான ஒரு காரியத்தை பார்க்குறீங்க, என்னன்னு சொல்லுவீங்க? டேய், பார்த்தாலும் எப்படி தெரியுது? அதிசயமா தெரியுது. கடல்ல ஒரு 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 சேஞ்சஸை பார்க்குறீங்க, ஏய் இது மாதிரி அதிசயத்தை நான் என்ன பண்ணல, பார்த்ததே கிடையாது, பார்க்காத ஒரு விஷயம். ஆமென். போன வருஷம் தேவநேரியில் பாறை பிடிச்சாங்க. ஒவ்வொரு பாறையும் ஒரு ஒரு மனுஷன் மாதிரி இருந்துச்சு. அறுபது கிலோ, முப்பது கிலோ, எழுபத்தி ரெண்டு கிலோ, எண்பது கிலோ. அங்கே இருக்கிற பல வருஷமாய் பல ஆண்டுகளாய் கடல் தொழில் போகிற மக்களே சொல்கிறாங்க, இது வரைக்கும் நான் இதை என்ன பண்ணல, பார்த்ததே கிடையாது. அதிசயம் பாஸ்டர் பிரதர், இதை நான் அதிசயமா பார்க்கிறேன். ஏன்னா பார்க்காத ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது அது என்னதுங்க? அதிசயம். அல்லேலூயா. எதை எதை அதிசயம் சொல்றோம்? பார்க்காத ஒரு சுனாமியை நம்ம காலகட்டத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்திருக்கானா தெரியல, வரலாறு இருக்கான்னு தெரியல, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கல. அதை நம்ம முதல் முறையாக ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் ஆறாம் தேதி நம்ம பார்க்கும்போது எல்லாருக்கும் எப்படி தோணுச்சு? அதிசயமா தோணுச்சு. அல்லேலூயா. ஏய், என்னடா இது, கடல் தண்ணி வருது, மேலே வருது, பொங்கிட்டு வருது, இது ஒரு அதிசயமாக பார்க்குறாங்க. அப்போ நடக்காத ஒரு சம்பவத்தை அது நடக்கும் பொழுது அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? நம் தேவன் அதிசய தேவன். அவர் ஏன் அந்த வார்த்தை சொல்றாருன்னா, உன் வாழ்க்கையில் நீ கண்டிடாத, உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்காத, உன் வாழ்க்கையில் நீ பார்த்திடாத காரியத்தை நான் செய்ய போறேன். Because I am a wonder God. நான் அதிசய தேவன். அல்லேலூயா.